தமிழகத்திலேயே வந்து கோயம்புத்தூர் பகுதியில தான் வந்து பெருசா அமௌண்ட் செலவு பண்றாங்க அண்ணாமலை அங்க நிக்கிறாரு அப்படின்றதுக்காக. இந்த பணம் ஃபுல்லாவே வந்து கட்சி மேலிடம் வந்து இவங்களுக்கு கொடுக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு பார்ட் ஆஃப் the amount தான் கொடுக்குறாங்க. ஆனா மீதி பணம் வந்து இவருக்கு எங்க இருந்து வருது அப்படின்னா பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பாத யாத்திரை போறாரு, என் மண் என் மக்கள்ன்றாங்க, வார வாரம் ஏதாவது ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு ஒண்ணு நடத்துறாரு, எதையாவது பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனா இந்த மாதிரியான சல்லிங்களை வந்து எதுக்கு இன்னும் கட்சியில வச்சிருக்கணும்? இவங்களால எப்பதான் வந்து கட்சியில இருந்து நீக்குவீங்க? இன்னும் வந்து வேற ஜாதியில பொண்ணு எடுக்க கூடாது, வேற ஜாதி பொண்ணை வந்து லவ் பண்ணக்கூடாது, பெண்கள் வந்து இப்படிதான் உடை அணியணும், பெண்கள்னா இப்படிதான் இருக்கணும், பெண்கள் வந்து இப்படிதான் துப்பட்டா போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பல கிறுக்கங்கள் நாட்டுல வந்து இருக்கதான் செய்யறானுங்க. என்ன பண்றது, அவனுங்கெல்லாம் வந்து திருத்தவும் முடியாது. அந்த நேர்காணல் வெளியான பின்பு நான் யாரை பத்தி பேசியிருந்தேனோ அந்த நபர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, மாநிலத்தில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் பலரை போயிட்டு ஏங்க இந்த மாதிரிலாம் பேசுறான் அந்த பையன், அந்த பையன் அமைதியா இருக்க சொல்லுங்க, இல்லை நான் கேஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு போல. நான் இப்பவும் சொல்றேன், அவரை பத்தி தான் நான் இப்ப பேச போறேன், போய் அவரை கேஸ் கொடுக்க சொல்லுங்க, அவ்வளவுதான். அனைவருக்கும் வணக்கம். பாஜகவில இருந்து சமீபத்துல அக்கட்சியை சேர்ந்த சூர்யா, திருச்சி சூர்யா அவர்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. திருச்சி சூர்யாவை சஸ்பெண்ட் பண்ணது இதுதான் வந்து முதன் முறை கிடையாது. இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. சரி, அப்போல்லாம் அமைதியா இருந்த சூர்யா இப்போ வந்து என்ன பேச ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா, பாஜகவில் இருக்கக்கூடிய பல முக்கிய மூத்த நிர்வாகிகள் வந்து மணல் குரூப் கிட்ட இருந்து வந்து பணம் வாங்குறாங்க மாசம் மாசம். அந்த பணம் சில பல கோடி ரூபாய் அளவுக்கு வந்து அவங்க வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. மேலும் அந்த பணத்தை யார் யாரெல்லாம் வாங்கினாங்க அப்படின்ற பட்டியலை நான் விரைவில் வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா அவர்கள் சொல்லியிருந்தாரு. சரி, ஏதோ ஒரு கட்சியை விட்டு வெளில நீக்கிட்டாங்க, சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, அந்த ஒரு ஆத்திரத்துல தானே இப்படி சூர்யா பேசுறாரு அப்படின்னா இங்கதான் வந்து ஒரு கேள்வி ஒண்ணு வருது. என்ன அப்படின்னா, நக்கீரனுடைய மூத்த பத்திரிகையாளர் அண்ணன் தாமோதரன் பிரகாஷ் அவர்கள் சரியா ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்பு ஒரு ட்வீட் ஒண்ணு போடுறாரு. என்ன அப்படின்னா, அண்ணாமலை அவர்களுக்கு வந்து கோயம்புத்தூர்ல மணல் குரூப் கூட வந்து ஒரு மீட்டிங் ஒண்ணு நடந்தது. அந்த மீட்டிங் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல ஒண்ணு நடக்குது. அந்த மீட்டிங்கின் போது சூர்யாவும் வந்து உடன் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருக்கிறாரு. இது எல்லாத்தையும் வச்சு கூட்டி கழிச்சு பார்த்தா நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, மணல் குரூப்பை வந்து அண்ணாமலை அவர்கள் பர்சனலா சந்திச்சிருக்கிறாரு எலெக்ஷன் நேரத்துல. அந்த சந்திப்பின் போது திருச்சி சூர்யா அவர்கள் கூட அங்க இருந்திருக்கிறாரு. ஆஹ் இருந்ததுனால சூர்யாவுக்கு வந்து ஒரு சில விஷயம் இப்ப தெரிஞ்சிருக்கு, யார் யார் என்னென்ன கோடிகள் எத்தனை கோடிகள் வந்து வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மேலும் அண்ணன் சவுக்கு சங்கர் அவர்களும் எலெக்ஷன் நேரத்துல அவரும் சொல்லி இருந்தாருல, தமிழகத்திலேயே வந்து கோயம்புத்தூர் பகுதியில தான் வந்து பெருசா அமௌண்ட் செலவு பண்றாங்க அண்ணாமலை அங்க நிக்கிறாரு அப்படின்றதுக்காக. இந்த பணம் ஃபுல்லாவே வந்து கட்சி மேலிடம் வந்து உங்களுக்கு கொடுக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு பார்ட் ஆஃப் the amount தான் கொடுக்குறாங்க. ஆனா மீதி பணம் வந்து இவருக்கு எங்க இருந்து வருது அப்படின்னா, மணல் கரிகாலன் இவங்களுடைய டீம் வந்து இவருக்கு நான் உங்களுக்கு ஃபண்டிங் பண்றோம், நீங்க எங்க எலெக்ஷன் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்களுக்கு தேவையான அனைத்து நிதி உதவிகளும் மணல் கரிகாலன் குரூப் தான் வந்து கோயம்புத்தூர்ல பண்ணுது அப்படின்றத சொன்னது மட்டும் இல்லாம, கரிகாலனே வந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்களை வந்து அங்க கோயம்புத்தூருக்கு வந்து தேர்தல் பணிக்கு வந்து அனுப்பி இருக்கிறாரு, பிரச்சாரத்தின் போது அண்ணாமலை அவர்கள் கூட போவதற்கு அப்படின்ற மாதிரியும் சவுக்கு சங்கர் அவர்கள் சொல்லியிருந்தாரு. சரி, இது வந்து இப்ப அப்படியே ஒரு பக்கம் வைப்போம். இது வந்து பாஜகவுல இப்போ போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு மோதல். இப்போ அப்படியே இன்னொன்னு ஒரு பக்கம் வருவோம். பாஜகவுல இருக்கிறவங்க ஜாதி வெறி பிடிச்சவங்களா அப்படின்னா நிச்சயம் ஜாதி வெறி பிடித்தவர்கள் தான். அதுக்கு வந்து நான் ஒரு உதாரணம் ஒண்ணு சொல்றேன். ஆல்ரெடி இதை வந்து ஒரு நேர்காணல் ஒண்ணு பேசியிருந்தேன். அந்த நேர்காணல் வெளியான பின்பு நான் யாரை பத்தி பேசியிருந்தேனோ அந்த நபர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, மாநிலத்தில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் பலரை போயிட்டு ஏங்க இந்த மாதிரிலாம் பேசுறான் அந்த பையன், அந்த பையன் அமைதியா இருக்க சொல்லுங்க, இல்ல நான் கேஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு போல. நான் இப்பவும் சொல்றேன், அவரை பத்தி தான் நான் இப்ப பேச போறேன். போய் அவரை கேஸ் கொடுக்க சொல்லுங்க, அவ்வளவுதான். பாஜகவை சேர்ந்த முக்கிய மூத்த நிர்வாகி நாராயணன் திருப்பதி அவர்கள். நான் இந்த ஸ்டோரி சொல்றதுக்கு முன்னாடி இன்னொரு ஸ்டோரி சொல்றேன். இந்த நாராயணன் திருப்பதி, அந்த கட்சியில இருக்கக்கூடிய கருநாகராஜன், சவுக்கு சங்கர், கேசவ விநாயகம், இவங்க எல்லாருமே எப்படின்னா ரொம்ப வந்து நெருங்கிய ஒரு நண்பர்கள் இவங்க. இப்போ கட்சியில யாராவது புதுசா ஒருத்தங்க சேர்றாங்க, ஏதாவது ஒரு குற்ற பின்னணி உள்ள நபர்கள் ஜாயின் பண்றாங்க கட்சியில அப்படின்னா, கருநாகராஜன் அப்புறம் இந்த நாராயணன் திருப்பதி, இந்த கேசவ விநாயகம், இவங்க எல்லாம் என்ன வேலைன்னா அந்த நபர்கிட்ட இருந்து ஒரு பணத்தை வாங்கணும். இந்த மாதிரி கட்சியில வந்திருக்கிறீங்களா, எங்களுக்கு ஒரு பார்ட்டி ஃபண்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க வேண்டியது. இந்த நபர் இல்லைங்க, நான் அதெல்லாம் கொடுக்க மாட்டேங்க, எனக்கு வந்து அண்ணாமலை தலைவரை வந்து எனக்கு பிடிக்குது, அவரு அவர் எனக்கு பிடிச்சனால தான் கட்சியில வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன் அப்படின்னு இவங்க ஏதாவது பேசுனாங்கன்னு வைங்களேன், இவங்களுடைய வேலை என்ன அப்படின்னா அந்த நபரை பத்திய கேஸ் டீடைல் எல்லாமே வந்து எங்க தலைவன் சவுக்கு கிட்ட கொடுக்க வேண்டியது. சவுக்கு அதை போட்டு கிளி கிளின்னு கிழிப்பாரு. உடனே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நபரை கட்சியில இருந்து சஸ்பெண்ட் பண்றாங்க. சஸ்பெண்ட் பண்ண பிறகு இப்ப அவங்களே வாலண்டியரா போயிட்டு அந்த நபரை அப்ரோச் பண்ணுவாங்க. என்னங்க சிவாஜி இப்படி ஆகி போச்சே அப்படின்ற மாதிரி அப்ரோச் பண்ணுவாங்க அவங்க. உடனே அந்த நபர் வந்து ஒரு சில லட்சங்கள் கொடுக்க இவங்களும் வந்து சரி ஓகே வேற என்ன பண்றது, திருப்பி கட்சியில சேர்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து சேர்த்துக்கிறாங்க. இப்போ வந்து நாராயணன் திருப்பதி சப்ஜெக்ட் உள்ள வரேன். எதுக்கு நான் அந்த ஆளை வந்து ஜாதி வெறி பிடித்தவர் அப்படின்னு சொன்னேன்னு சொல்லிட்டு, நாராயணன் திருப்பதி அவர்களின் மகனுடைய பெயர் வந்து சூரிய நாராயணன். இந்த சூரிய நாராயணனுக்கும் நாராயணன் திருப்பதிக்கும் வந்து ஒரு குடும்ப தகராறு. பொதுமக்கள் மத்தியில இந்த நாராயணன் திருப்பதிக்கெல்லாம் வந்து ஒரு இமேஜ் இருக்குல்ல, ஐயோ நாராயணன் திருப்பதி சாரு எங்கேயாவது ஒரு ஜாதி குடும்பம் நடந்தாவே வந்து முதல் ஆளா வந்து பத்திக்கிட்டு வந்து ட்வீட் போடக்கூடிய ஒரு நபர், அவரா பயங்கர புனிதராச்சே அப்படின்ற மாதிரிலாம் இருக்குல்ல இவங்களுக்கு ஒரு இமேஜ். அந்த இமேஜ் எல்லாம் வந்து முழுக்க முழுக்க நாடகம், முழுக்க முழுக்க பொய் அப்படின்றதுக்காக தான் இப்ப இந்த ஒரு டாபிக்கே நான் வந்து பேசுறேன். நாராயணன் திருப்பதியுடைய மகன் பெயர் வந்து சூரிய நாராயணன். இந்த சூரிய நாராயணன் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஹைகோர்ட் சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் ஒருவரின் மகளை வந்து விரும்பி இருக்கிறாரு, அதான் லவ் பண்ணி இருக்கிறாரு. இன்னும் எளிமையா சொல்லணும் அப்படின்னா இது வந்து நாராயணன் திருப்பதிக்கு வந்து வீட்டுல தெரிய வருது. இமிடியேட்டா நாராயணன் திருப்பதி என்ன பண்றாருன்னா, சம்பந்தப்பட்ட அந்த நீதியரசருடைய மகள் வேற ஜாதி, இவரு வேற ஜாதி அப்படின்றதுக்காக சொந்த பையனை வீட்டை விட்டு துரத்திடுறாரு. கிட்டத்தட்ட அக்டோபர் மாசத்துல இருந்து அந்த பையன் வந்து வெளியே தான் வந்து தங்கி இருக்கிறான். பெண் வீட்டார்ல வீட்டு பக்கம் இருந்து இவங்க பலமுறை அப்ரோச் பண்ணியிருக்காங்க நாராயணன் திருப்பதி கிட்ட வந்து சமரசம் பேசுவதற்கு. நாராயணன் திருப்பதி எதற்குமே வந்து மசியல. அவர் ஒரே வார்த்தை என்ன முடிக்கிறார் அப்படின்னா, எனக்கு என் ஜாதி தான் முக்கியம், என் ஜாதியை தவிர நான் வேற எங்கேயுமே என் பையனை நான் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன். அப்படியே மீறி என் பையன் வந்து கல்யாணம் பண்றான் அப்படின்னா எனக்கும் அவனுக்கும் சம்பந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள பர்சனல் பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்த பிரச்சனை போய்கிட்டே இருக்கும் போது பாஜகவின் மேலிடத்தை சேர்ந்த முக்கிய நபர்கள் பலர் இந்த ஒரு பிரச்சனையில இன்வால்வ் ஆகுறாங்க. இன்வால்வ் ஆகி எவ்வளவோ அட்வைஸ் பண்றாங்க. ஆனா நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம், இன்னுமே வந்து இந்த ஜாதி மதம் இதெல்லாம் வந்து தூக்கி போட்டுருங்க, எதுக்கு அந்த சாக்காடை அந்த குப்பையெல்லாம் வந்து எதுக்கு நீங்க இன்னும் வந்து அதை பேசிட்டு இருக்கீங்க? ரெண்டு பசங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, இதை ஏன்னா வந்து நீங்க தடுக்கிறீங்க? ரெண்டு பேரும் விருப்பப்படுறாங்க, ஏதோ கல்யாணம் பண்ணி வச்சிருங்க, உங்களுக்கு ஒரு கடமை முடிஞ்சிரும்ல அப்படின்னதுக்கு அதெல்லாம் முடியவே முடியாது, எனக்கு என் ஜாதி தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு நாராயணன் திருப்பதி பேசியிருக்கிறார். ஒரு கட்டத்துக்கு மேல என்ன பண்றாங்க அப்படின்னா சம்பந்தப்பட்ட அந்த நீதியரசரே நேரடியாகவே வந்து பேசுறாரு. இல்லங்க நாங்களே வந்து இறங்கி வந்துட்டோம், எங்களுக்கு எங்க பொண்ணுடைய லைஃப் முக்கியம், உங்க பையன் லைஃபும் வந்து எங்களுக்கு முக்கியம், நீங்க வந்து நல்ல முடிவா சொல்லுங்க அப்படின்னதுக்கு ஒரு கடைசி வரைக்கும் ஒரு மசியல. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த நீதியரசர் என்ன பண்றாருன்னா வேற வழி இல்லாம சரி ஓகே பொண்ணுடைய லைஃபும் ஸ்பாயில் ஆகக்கூடாது, பையனுடைய லைஃபும் ஸ்பாயில் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே முன் நின்று இந்த ஒரு கல்யாணத்தை அவங்களே வந்து நடத்தி இருக்கிறாங்க. சென்னையில வந்து மிக பிரம்மாண்டமாக ஒரு ரிசப்ஷன் நடந்தது. அந்த ரிசப்ஷனுக்கு வந்து நம்ம ஐயா முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களே வந்து நேரடியாக வந்து போயிட்டு மணமக்களை வந்து வாழ்த்தியும் இருக்கிறாரு. உண்மையாகவே வந்து இது போன்ற ஜாதி வெறியர்கள் இன்னும் தமிழகத்துல இருக்கதான் செய்யறாங்க. வார வாரம் வந்து வேற ஜாதி பொண்ணை கல்யாணம் பண்றான், வேற ஜாதி பையனை கல்யாணம் பண்றான்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல வந்து கொலைகள் வந்து நடந்துட்டு தான் இருக்கு. இன்னுமே இவனுங்களாம் வந்து மனுஷனுங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இவனுங்களா வந்து மனுஷனுங்களே கிடையாது, இவனுங்களா திருந்தவும் மாட்டானுங்க. எப்போதாண்டா இவனுங்களா இப்ப திருந்துவானுங்க அப்படின்னா அதெல்லாம் சரித்திரத்திலே கிடையாது இவனுங்களா திருந்துறதுக்கு. இன்னும் வந்து வேற ஜாதியில பொண்ணு எடுக்க கூடாது, வேற ஜாதி பொண்ணை வந்து லவ் பண்ணக்கூடாது, பெண்கள் வந்து இப்படிதான் உடை அணியணும், பெண்கள்னா இப்படிதான் இருக்கணும், பெண்கள் வந்து இப்படிதான் துப்பட்டா போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பல கிறுக்கன்கள் நாட்டுல வந்து இருக்கதான் செய்யறானுங்க. என்ன பண்றது, அவனுங்கெல்லாம் வந்து திருத்தவும் முடியாது. இவனுங்கள மாதிரி ஆட்களால தான் இது போன்ற சம்பவங்கள் வந்து இந்த ஜாதி வன்கொடுமைகள், அப்புறம் ஜாதிய படுகொலைகள் இதெல்லாமே வந்து நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் எப்போ வந்து மாறும் அப்படின்னா அவனுடைய மைண்ட் செட் மாறினா மட்டும்தான் வந்து மாறும். சரி, இப்போ வந்து நம்ம திருப்பி பிஜேபியுடைய சப்ஜெக்ட் உள்ளே வருவோம், அண்ணன் சவுக்கு சங்கருடைய சப்ஜெக்ட் உள்ளே வருவோம். பிஜேபி வந்து அண்ணன் சவுக்கு சங்கர் அவர்களை இயக்குதா அப்படின்னா நிச்சயம் பாஜகவுடைய மேலிடம் அண்ணன் சவுக்கு சங்கரை வந்து இயக்காது. ஆனா பாஜகவில் இருக்கக்கூடிய பல முக்கிய நிர்வாகிகள் இருப்பாங்களா, அவங்களுக்கு ஒரு சிலரை வந்து ஆகாது. அந்த கட்சியில் அந்த பதவியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு நபரை காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. எப்படி இந்த நாராயணன் திருப்பதியும் கருநாகராஜனும் வந்து கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலையை வந்து அந்த பதவியில இருந்து காலி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி பலரும் வந்து நினைப்பாங்க. ஐயோ இவன் வந்து இந்த பதவியில இருக்கிறான், இவன் இருக்கக்கூடாது, அதுக்கு அந்த பதவிக்கு நம்ம வரணும் அப்படின்னா அப்ப நம்ம என்ன பண்ணணும், அவனை பத்தி அலிகேஷன் ஏதாவது வெளியில வரணும், அப்பதான் வந்து அவனை மேலிடம் வந்து சஸ்பெண்ட் பண்ணணும், நம்ம அந்த இடத்துக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தப்பட்ட அந்த நபர்களுடைய அலிகேஷன் அவர் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஏதாவது பண்ணியிருப்பான், இல்ல பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருப்பான், அதை எடுத்துட்டு வந்து தலைவன் கிட்ட இங்க கொடுக்க வேண்டியது. தலைவரும் அதை பாப்பாரு, பார்த்துட்டு வெரிஃபை பண்ணிட்டு ஓகே சூப்பர் கண்டென்ட் போட்டுடுறேன், எனக்கு என்ன போடுவீங்க அப்படின்னாரு. இவருக்கு வர வேண்டியது வந்த உடனே இவரும் வந்து பொதுவெளியில வந்து பேச ஆரம்பிச்சிருவாரு. சம்பந்தப்பட்ட அந்த நபர்களை வந்து சஸ்பெண்டும் பண்ருவாங்க அல்லது கட்சியில இருந்து நீக்கவும் செய்வாங்க. ஆஹ் இது போன்ற சம்பவங்கள் தான் வந்து அண்ணன் சவுக்கு சங்கர் அவர்கள் மூலியமா பாஜகவுல வந்து நடந்துட்டு இருக்கு. இது அவர் பாஜகவுல மட்டும்தான் வந்து அவர் இப்படி ஏற்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயம் கிடையாது. திமுகவில் இருக்கக்கூடிய பலரும் வந்து அவர் கூட தொடர்புல தான் இருக்கிறாங்க. அதிமுகவில் இருக்கக்கூடிய பலரும் வந்து அவர் கூட தொடர்புல தான் இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியினரா இருக்கட்டும், பிசிகே சேர்ந்தவர்களா இருக்கட்டும், பாமகவை சேர்ந்தவர்களா இருக்கட்டும், ஆக மொத்தத்துல இவருக்கு ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் வந்ததுன்னா இவரு பேசுவாரு, அது ஒரு இம்பாக்டை உருவாக்கும். அந்த இம்பாக்டின் அடிப்படையில வந்து சம்பந்தப்பட்ட அந்த நபர்களை கட்சி மேலிடம் வந்து நடவடிக்கை எடுக்கும். இப்படிதான் வந்து சவுக்கு சங்கர் அவர்களை வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்களே தவிர நீங்க நினைக்கிற மாதிரி பாஜக மேலிடமே வந்து சவுக்கு சங்கருக்கு பணத்தை கொடுத்து நீங்க பேசுங்க, நீங்க இப்படிதான் பேசணும் அப்படிதான் பேசணும் அப்படின்றதெல்லாம் வந்து பாஜக பண்ணல. சவுக்கு சங்கர் அவர்கள் அவருடைய பர்சனல் வெஞ்சன்ஸுக்காக ஒரு சில விஷயத்த பண்ணியிருக்கிறாரு, அவ்வளவுதான். இப்போ வந்து நம்ம இன்னொன்னு ஒரு மெட்டீரியல் கிட்ட வருவோம். கருநாகராஜன் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுல ஒரு சப்ஜெக்ட் ஒண்ணு இருக்கு. அவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா சென்னை கோட்டம் பொறுப்பாளர் அவர் தான். குறிப்பா வந்து வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை இந்த மூணு பகுதிகளையும் வந்து இந்த கருநாகராஜன் தான் எலெக்ஷன் நேரத்துல வந்து பார்க்கணும், பிரச்சாரத்துக்கு போகணும், எல்லாமே பண்ணணும். வட சென்னை பகுதியில கருநாகராஜனை பார்க்க முடிஞ்சதா அப்படின்னா கொஸ்டின் மார்க், பார்க்கல யாரும். சரி, அப்போ மத்திய சென்னை பகுதியில கருநாகராஜனை பார்க்க முடிஞ்சதா அப்படின்னா அதுவும் கேள்விக்குறி, அங்க யாரும் பார்க்கல. தென் சென்னையிலயாவது கருநாகராஜனை பார்த்தாங்களா அப்படின்னா முழுக்க முழுக்க தென் சென்னையில மட்டும்தான் இருந்தாரு. ஏன் அவர் வட சென்னைக்கும் மத்திய சென்னைக்கும் போகலன்னா கட்சி மேலிடம் வந்து ஒரு ஒரு கேண்டிடேட்டுக்கும் பார்ட்டி ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த கொடுத்திருக்கிறாங்க. ஆளுங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு சிலருக்கு வந்து ஏழு கோடி ரூபாய் வரைக்கும், ஒரு சிலருக்கு இருபது கோடி வரைக்கும் ஸ்டார் கேண்டிடேட்ஸ் அப்படின்னா இதுல தமிழிசை அவர்கள் வந்து ஸ்டார் கேண்டிடேட் கேட்டகரியில வராங்க. அக்காக்கெல்லாம் வந்து ஒரு பதினஞ்சு இருபது கோடி ரூபாய் வந்து பார்ட்டி ஃபண்ட் வந்திருக்கும். அந்த பதினஞ்சு இருபது கோடியில வந்து கருநாகராஜனுடைய முழுக்க முழுக்க அவருடைய கண்ட்ரோல்ல விட்டாங்க. அண்ணா நீங்களே பார்த்து யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணுமோ செய்யுங்கண்ணே அப்படின்னு உடனே அண்ணன் வந்து முழுக்க முழுக்க அவர் வீட்டுக்கு என்னவோ அதை வந்து செஞ்சுக்கிட்டாரு. ஆனா இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது மத்திய சென்னை பகுதியில ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா மத்திய சென்னையுடைய வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் நல்ல தெளிவான ஒரு ஆளு, அவரும் வந்து ஸ்டார் கேண்டிடேட் தான். அவருக்கும் வந்து எப்படியோ பார்ட்டி ஃபண்ட் போயிருக்கும். அந்த பார்ட்டி ஃபண்ட்ல இருந்து கருநாகராஜனால இங்க கை வச்சு எடுத்திருக்க முடியாது. அவர் வீட்டுக்கு என்ன தேவையோ அப்படின்றத எடுத்திருக்க முடியாது. அப்படியே வடசென்னை பக்கம் போயிருப்பாரு. அங்க பால் கனகராஜ் சல்லி பைசா வந்திருக்காது அங்க இருந்து. அதனால வேற வழி இல்லாம இவர் முழுக்க முழுக்க தென் சென்னை பகுதியில தான் வந்து வேலை பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு. அப்போ சென்னையுடைய பெருங்கோட்டம் பொறுப்பாளர் அப்படின்றதுக்கு எதுக்கு கருநாகராஜன் இருக்கணும்? தேர்தல் சமயத்துல பாத்தீங்கன்னா ஒருத்தன் என்ன பண்றான், அரும்பாக்கத்துல ஒரு கட்சி நிர்வாகி கட்சி ஆபீஸே போய் உடைக்கிறான். அதுக்கு எஃப்ஐஆரும் போட்டிருக்கிறாங்க, காவல்துறையில வந்து கம்ப்ளைண்ட் லான்ச் ஆயிருக்கு. இதுக்கு கருநாகராஜன் எந்த ஒரு சமரசமும் வந்து பேசல. நுங்கம்பாக்கத்துல வந்து மாவட்ட தலைவருக்கும் இன்னொருத்தனுக்கும் அவனும் கட்சி ஆள் தான், அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை, அதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு. அதுக்கும் கருநாகராஜன் எதுவும் பண்ணல. இங்க இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, அப்ப இவனுங்கெல்லாம் வந்து எதுக்கு கட்சியில பெருங்கோட்டம் பொறுப்பாளர்னு வச்சிருக்கிறீங்க? பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பாத யாத்திரை போறாரு, என் மண் என் மக்கள்ன்றாங்க.
வார வாரம் ஏதாவது ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு ஒன்று நடத்துறாரு, எதையாவது பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனா இந்த மாதிரியான சல்லிங்களை வந்து எதுக்கு இன்னும் கட்சியில வச்சிருக்கணும், இவங்களால எப்பதான் வந்து கட்சியில இருந்து நீக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கட்சியை சேர்ந்த பலரும் வந்து இவங்க மீதுலாம் வந்து ஒரு அதிருப்தியில தான் வந்து இருக்கிறாங்க. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் தான் இருக்கு. அதற்கு இப்பத்துல இருந்தே வந்து ஒரு நல்ல ஒரு அடித்தளம் போட்டு யார் யாரெல்லாம் வந்து களை அறுக்க வேண்டுமோ அவங்களெல்லாம் வந்து கட்சியில இருந்து நீக்கிட்டு புது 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 முகங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பை கொடுத்தீங்க அப்படின்னா கட்சி இன்னும் வந்து நல்லபடியா வளருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு. இந்த ஒரு தேர்தலே கிட்டத்தட்ட பத்து இடங்களுக்கு மேல வந்து செகண்ட் பிளேஸ் வந்திருக்கு. இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு ஒரு ரெண்டு வருஷம் இருக்கு. நல்ல ஒரு ஃபீல்டு ஒர்க் பண்ணி தேவையான ஆட்களை கட்சியில வச்சுக்கிட்டு எவன் எவெல்லாம் தேவை கிடையாதோ அவனெல்லாம் கட்சியை விட்டு நீக்கிட்டு யார் யாருக்கெல்லாம் வந்து நல்லா கட்சியில வேலை செய்யறாங்களோ அடிமட்ட தொண்டர்கள்ல இருந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல பதவிகளை கொடுத்து அவங்களுக்கான அங்கீகாரம் கொடுத்தீங்க அப்படின்னாவே உங்க கட்சி நல்லா வளரும் அப்படின்றது பலரும் வந்து சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்து யார் வந்து பாஜகவுல இருந்து வெளியேற போறாங்க, இல்லைன்னா வந்து டிஸ்மிஸ் பண்ண போறாங்க, சஸ்பெண்ட் பண்ண போறாங்க அப்படின்றது. நன்றி, வணக்கம்.